வணக்கம். நான் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி செயலாளர். வருகின்ற 27ஆம் தேதி நடக்கக்கூடிய ஐயா மருது சகோதரர் அவர்கள் குருபூஜை விழாவுக்கு வருகை தரும் மற்றும் வருகிற 30ஆம் தேதி பசும்பொன் தெய்வம் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குருபூஜை விழாவுக்கு வருகை தரும் இளைஞர்கள் மற்றும் அனைத்து சமுதாய மக்களும் இங்கே வந்து வணங்கி செல்கிறார்கள். இங்கே வணங்க வரும் அனைத்து மக்களும் எந்த ஒரு பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாமல் வண்டி மீது வாகனங்கள் மீது தேவையில்லாமல் ஏறி மற்ற சமுதாயங்கள் யாரும் வருத்தப்படும் அளவுக்கு நடந்துக்கிறாத அளவிற்கு நல்லபடியாக இளைஞர்கள் வந்து இந்த விழாக்களை சிறப்பித்து தர வேண்டும். மேலும் ஐயா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், ஐயா மூக்கையா தேவர் அவர்கள், இப்படி பல தலைவர்கள் வளர்த்தெடுத்த இந்த பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில இளைஞரணி சார்பாக இங்கே நடக்கவிருக்கும் அன்னதானத்திற்கு அனைத்து பொதுமக்களும் வந்து சிறப்பாக நடத்தி தருமாறு கனிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.